ஒரு ஆடியோ ஒண்ணு இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்குது. உங்களை எத்தனை பேருக்கு அந்த ஆடியோ வந்து சேர்ந்தது, நீங்க எத்தனை பேர் கேட்டீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. கேட்காதவர்கள், அந்த ஆடியோவை கேட்காதவர்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோவை நீங்க கேட்கலாம். அந்த ஆடியோ நாங்க பிளே பண்ணி காட்ட போறேன். அந்த ஆடியோவில் என்ன இருக்குது அப்படிங்கறதான் ரொம்ப முக்கியமான செய்தி. அந்த ஆடியோல என்ன இருக்குது அப்படின்னா, thuglak cho அவர் தான் வந்து நாம் தமிழர் கட்சியை சின்னையா சிவந்தி ஆதித்தன் அவர்களிடம் பேசி சீமானுக்கு வாங்கி கொடுத்தார் அப்படின்னு ஒரு பதிவு வைரலாச்சு, தெரியுமா உங்களுக்கு? எஸ். அந்த பதிவு இப்ப வந்து சீமானை இயக்குவதே குருமூர்த்தி தான் அப்படிங்கிற ஒரு செய்தி. இது உண்மையா அப்படின்னு பல பேரும் பல விதமான விவாதங்களை எழுப்பி கொண்டிருக்கின்ற பொழுது துக்ளக் வார இதெல்லாம் இந்த வாரம் இதை பத்தி ஒண்ணு எழுதியிருக்கிறாங்க. அது என்கிட்ட இருக்குதுங்க, நான் காட்டுறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை அப்படின்னு துக்ளக் அதை மறுத்து இருக்கிறது. ஆனால் இங்கதான் டேனிங் கதையில இங்கதான் டேனிங் பாயிண்ட். துக்ளக் இதை பொய், நாங்க அப்படி எந்த இடத்துலயும் சீமானுக்கு ஆதரவாக எந்த வேலையும் செய்யவில்லை என்று துக்ளக் இதழ் மறுத்திருக்கிறது. குருமூர்த்தி மறுக்கிறார். ஆனால் அந்த ஆடியோ வேறு ஒரு பூகம்பத்தை தூக்கி போட்டிருக்கிறது. அந்த ஆடியோல என்ன இருக்குது அதைத்தான் நாம இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். சீமான முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது அந்த ஆடியோ கேட்கிற பொழுது. அந்த ஆடியோவோடு நாம் இந்த வீடியோவுக்குள் பயணிப்போம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு, இப்போ ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஆடியோ நான் உங்களுக்கு இப்ப பிளே பண்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரு ஜெகதீச பாண்டியன் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில வந்திருக்கிறார், தெரியுமா? பாத்தீங்களா? ஜெகதீச பாண்டியன் யாருன்னு கேட்டீங்கன்னா, சார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு நாளைக்கு 500 1000 பேர் வெளில வராங்க சார் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் ஜெகதீச பாண்டியன் மிக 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 அந்த கட்சிக்கு முக்கியமானவர். எவ்வளவு முக்கியமானவர் அப்படின்னா, ஒரு டயத்துல ராஜீவ்காந்தி இவங்கெல்லாம் அந்த கட்சியினுடைய தொடக்கத்திலிருந்தே பயணித்தவர்கள். இந்த கட்சிக்கு இந்த பேரை வைக்கலாம் என்பதில் தொடங்கி சாதாரணமா டீ கடையில தெருவோரத்துல உட்கார்ந்து நின்று பேசிட்டு இருக்கிற காலத்திலிருந்து இந்த கட்சிக்காக உழைத்தவர்கள். இந்த கட்சியினுடைய பெயர், இந்த கட்சியினுடைய உருவாக்கம் ஒண்ணு ஒண்ணு இருக்குல்ல, இதுல ஒன்று ஒன்றிலும் ஜெகதீச பாண்டியனுக்கு ஒரு பெரும் பங்குண்டு. அவர் மாநில ஒருங்கிணைப்பாளர், அதான் ரொம்ப முக்கியம். மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒரு முக்கியமான பொறுப்பு. அப்புறம் மக்களவை தேர்தலில் போட்டியிட்டிருக்கிறார், இது இன்னொரு முக்கியமான விஷயம். ஆனா சமீப காலமாக சீமானினுடைய போக்குகளால் அவர் மனமுடைந்து காணப்பட்டார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேல சீமானோடு பயணிக்கிறார். அவர் என்ன சொல்லி இருக்கிறார் இன்னைக்கு, சீமான் முழு சங்கியா மாறிட்டாரு, ஒரு சங்கியாகவே மாறிவிட்டார். அவரோடு பயணிப்பது மிகவும் கடினம், சுயமரியாதை இல்லாம தான் அங்க இருக்க முடியும், அங்க வந்து ரொம்ப கஷ்டம். எனவே நான் வந்து என்ன செய்யறேன், எந்த இடத்திலும் தமிழ் சமூகத்திற்கு விரோதமான ஒரு போக்கை கையில் எடுத்துக்கக்கூடிய சீமானோடு இனி பயணிக்க முடியாது என்று சொல்லிவிட்டு அவர் இன்றைக்கு விலகல் கடிதத்தை கொடுத்திருக்கிறார். இது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா, நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர்கள், சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர்கள், பெருவாரியான மாவட்ட செயலாளர்கள் என்று எல்லோரும் வெளியில் வந்து கொண்டிருக்கிற பொழுது அவர்கள் வெளியேற்றத்தை மடைமாற்றுவதற்கு அவர்கள் இந்த கட்சி சுக்கு சுக்கா உடைஞ்சுகிட்டு இருக்கிற நேரத்துல இந்த கட்சியில இனிமேல் சுயமரியாதை இருக்கிறவன் இருக்க மாட்டான், இனிமேல் தன்மானம் உள்ளவன் இந்த கட்சியில இருக்க மாட்டான், இனிமேல் இந்த கட்சியில வந்து என்ன சொல்றது ஒரு மான உணர்வு உள்ள எவனும் இருக்க மாட்டான் என்பதை புரிந்து கொண்ட சீமான், சரி இவங்கெல்லாம் இனிமேல் எப்படியும் போயிடுவாங்க, இனி என்ன செய்யறது, இனி புதிய ஆதரவாளர்களை தேட வேண்டும். புதிய ஆதரவாளர்களை எப்படி தேடுறது? பெரியார கண்ணா பின்னான்னு திட்டி தீத்தா பெரியார் எதிர்ப்பு மனநிலையில் இருக்கக்கூடிய இல்லையா, அவங்களுக்கு முழுமையா மூல வளர்ச்சி இருக்காது. நீங்க வந்து பெரியார கண்ணா பின்னான்னு திட்டா அவனுக்கு வேற என்ன இருக்கும், முழுமையா மூல வளர்ச்சி தான் அர்த்தம். அந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து நம்மை ஆதரிக்கும், இனி இவங்களை வச்சுதான் ஓட்டணும், பாஜக அரசு சப்போர்ட் வேற நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் சீமான் என்ன செய்ய ஆரம்பிச்சாரு, அந்த இடத்தை நோக்கி நகர ஆரம்பித்தார். கட்சி முழுக்க கரைந்து விட்டது. மாவட்ட நிர்வாகிகளில் தொடங்கி மாநில ஒருங்கிணைப்பாளர் வரை அனைவரும் அந்த கட்சியை விட்டு வெளியேறி விட்டார்கள். மீதம் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் பேர் தான். இந்த பிரச்சனையை மடைமாற்றுவதற்குத்தான் சீமான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு பெரியாரை வம்பிழுத்து திட்டிட்டு இருக்கிறார். ரைட், இது ஒரு பக்கம். இப்ப நம்ம பேக் டு இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்ப இந்த துக்ளக் இதெல்லாம் முதல்ல அவங்க என்ன மறுப்பு போட்டிருக்காங்க, அதாவது துக்ளக் சோவும் குருமூர்த்தியும் தான் இந்த கட்சியின் பெயரை சீமானுக்கு வாங்கி கொடுத்தார்கள் அப்படின்னு ஒருத்தர் எழுதுறார். அவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திரு பாலசுப்ரமணிய ஆதித்தன். அந்த பதிவை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல இப்ப காட்டுறேன், நீங்க பாருங்க. இந்த பதிவு எப்ப எழுதப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா சரியாக 31 டிசம்பர் 2019. நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். அந்த பதிவுல அவர் நீளமா எழுதுறாரு. அப்படி எழுதும் போதுதான் என்ன எழுதுறாரு அப்படின்னு சொன்னா, சீமான ஒரு நிகழ்ச்சிக்காக அழைப்பதற்காக அவர் வீட்டுக்கு போனேன். வீட்டுல பாத்தீங்கன்னா துப்பாக்கி, அருவாள், ஆயுதங்கள்லாம் கிடந்துச்சு. என்னடா இப்படி ஒரு ஆளா இருக்காருன்னு நினைச்சிட்டு வெளியில வந்து அப்புறம் தான் இவர் யாரு என்னன்னு விசாரிக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் வந்து இவருக்கு வந்து இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற பேரை வாங்கி கொடுத்ததே, ஏன்னா அது வந்து ஐயா சீபா ஆதித்தனார் நடத்திய நாம் தமிழர் கட்சி, இந்த கட்சி பேர் இவருக்கு எப்படி போச்சு என்று கேட்ட பொழுது சின்னையா சிவந்தி ஆதித்தன் அவர்களை வந்து இவர் பார்த்து வந்து வாங்கினாரு அப்படின்னு வந்து ஒரு செய்தி வந்துச்சு, நான் அவரை பாக்குறதுக்காக போனேன் அப்படின்னு அவர் எழுதுறாரு. அப்ப அவர் எழுதுறாரு, எழுதும்போது என்ன எழுதுறாரு, சிவந்தி ஆதித்தன் அவர்களிடம் பேசினேன், காலை அவர்கள் வீட்டுக்கு வர சொன்னார்கள், காலை 7:30 மணி அளவில் சென்றேன். இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் ஒரு நிகழ்ச்சி நடத்துறார் திருநெல்வேலியில. எதுக்குன்னா தாமிரபரணி பாதுகாப்பை பற்றி ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை பற்றி சின்னையா சிவந்தி ஆதித்தன் அவர்களிடம் எடுத்து சொல்லிவிட்டு, சீமானுக்கும் தினத்தந்திக்கும் தொடர்பு உண்டா, ஏன் ஐயா சீபா ஆதித்தனார் தொடங்கிய நாம் தமிழர் இயக்கத்தை அவருக்கு கொடுத்து இருக்கிறீர்களே, அதற்கு காரணம் ஏதும் உண்டா என்று கேட்டேன். அப்பொழுது சிவந்தாயத்தன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சோ எனது நண்பர், குருமூர்த்தி தினத்தந்தியினுடைய ஆடிட்டர், ஆலோசகர், இருவரும் ஒரு நாள் என்னை சந்திக்க வந்து தமிழில் ஈடுபாடு உள்ள ஒரு பையன் சீமான் என்று நடிகராக இருக்கிறார். சினிமாவில் நடிப்பது அவருக்கு சரியாக வரவில்லை, அதனால் தமிழை வளர்க்க முயற்சி செய்கிறான், நாங்களும் உதவி செய்கிறோம். தங்களது அப்பா சீபா ஆதித்தனார் தொடங்கிய நாம் தமிழர் பெயரை எங்களுக்கு கொடுங்களேன் என்று கேட்டனர். எனது அப்பாவின் நாம் தமிழர் இயக்கம் பெயரை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஐயா என்ன நினைச்சிருப்பாரு, தமிழை வளர்க்கிறேன்னு சொல்லி ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, கொடுப்போம் அப்படிதான் நினைப்பாங்க. சரி, நம்ம வந்து அந்த இயக்கத்துடைய பேரை பயன்படுத்தி அனுமதி கொடுப்போம்னு நினைச்சு அவர் அனுமதி கொடுத்துக்கிறார். அதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை என்று சொல்லிவிட்டேன். உடனே சீமான் வெளியில் இருந்தவரை வர சொன்னார்கள். சீமான் வெளியில தான் உட்கார்ந்து இருக்கிறார், உள்ள சோவும் குருமூர்த்தி உட்கார்ந்து பேசியிருக்கிறாங்க. வெளியில இருந்தவரை வர சொன்னாங்க. பார்த்தேன், என் காலில் விழுந்து ஆசி வாங்கினார், ஆசீர்வதிச்சிருக்கிறார். ஒரு சில நாடார் சமுதாய விழாக்களிலும் அவரை நான் பார்த்துள்ளேன். அவரின் வளர்ச்சிக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள் என்று கேட்டார்கள். எல்லாம் செய்தேன் என்று அண்ணன் சொன்னார் அப்படின்னு சொன்னார் என்று அண்ணன் சிவந்தி ஆதித்தன் சொன்னார் அப்படின்னு இந்த பதிவு இருக்குது. இந்த பதிவை இவர் போட்டது 2019. இந்த பதிவை எடுத்து எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்க? துக்ளக் சோவும் குருமூர்த்தியும் தான் இந்த உதவிகளை செய்தது அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்டாங்க. இது உங்களுக்கு தெரியும். இப்ப இதுக்கு துக்ளக் மறுப்பு சொல்லி இருக்குது, அதான் முக்கியம். துக்ளக் என்ன மறுப்பு சொல்லி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு, துக்ளக் மறுப்பு இல்ல, உண்மை இல்ல, அது பொய், துக்ளக் சொல்லியிருப்பது பொய், நான் சொல்லுவதுதான் உண்மை என்று ஐயா பாலசுப்ரமணிய ஆதித்தனுடைய ஆடியோ இருக்கிறது. அந்த ஆடியோ இணையத்தில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அந்த ஆடியோவுல என்ன நடந்துச்சுங்கிறத ஐயா சொல்றாரு. அதைத்தான் நான் உங்களுக்கு பிளே பண்ணி காட்ட போறேன். அதுக்கு முன்னாடி துக்ளக்கினுடைய மறுப்பை நான் சொல்லிடுறேன். துக்ளக்கை நிறுவிய ஆசிரியர் மற்றும் இன்றைய ஆசிரியர் பின்னணியில் இருந்து தினத்தந்தி இந்த மாதிரி வாங்கி கொடுத்தாங்கன்னா எழுதியிருக்கிறாங்க. அதை வந்து சுபவீ வந்து எடுத்து பேசுறாரு. ஆனால் அது பதிவு தான். ஆனால் இது ஒட்டு மொத்தமாக பொய். சோவோ யார் குருமூர்த்தி சொல்றாரு, சோவோ நானோ சீமானை பார்த்ததோ பேசியதோ இல்லை என்று பதிவு செய்தார். அதை பார்த்த பிறகும் சுபவீர பாண்டியன் பொய்யான செய்தியை மேற்கோள் காட்டி இருக்கிறார். இதை நாம் பதிவு செய்வது வாசகர்களின் தகவலுக்காக, துக்ளக் வாசகர்களினுடைய தகவலுக்காக அப்படின்னு அதுல இருக்குதுங்க. அப்ப என்ன சொல்றாரு துக்ளக் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரு குருமூர்த்தி அவர்கள் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இந்த சந்திப்பே நடக்கல, இப்படி ஒரு செய்தி வந்தது பொய், அதாவது ஐயா பாலசுப்ரமணிய ஆதித்தன் பொய் சொல்லுகிறார் அப்படின்னு துக்ளக் குருமூர்த்தி சொல்லுகிறார். இப்ப நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த நண்பர் ஒருவர், அவர் ஐயா பாலசுப்ரமணிய ஆதித்தனை தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறார்.
தொடர்பு கொண்டு, ஐயா நீங்க இப்படி உங்களுடைய Facebookல ஒரு பதிவு போட்டிருந்தீங்க 2019ஆம் ஆண்டு, அந்த பதிவு உண்மையா? சோவும் குருமூர்த்தியும் தான் நாம் தமிழர் கட்சியை சீமானுக்கு வாங்கி கொடுத்தார்களா, இந்த பேரை வாங்கி கொடுத்தார்களா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புகிறார். அதற்கு ஐயா பாலசுப்ரமணிய ஆதித்தன் சொன்ன பதில நீங்க பாருங்க.
ஹலோ.
ஹலோ ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
அது பாலசுப்ரமணியனார் ஐயாங்களா?
ஆமாங்க, சொல்லுங்க.
நான் திருநெல்வேலியில இருந்து பேசுறேன். இப்ப ஐயாட்ட பேசுறது நோக்கம்னா, இந்த 2019 ஐயா அந்த முகநூல்ல இந்த சீமான் தொடர்பா ஒரு பதிவு எழுதியிருக்கீங்க, நான் அந்த பதிவு பார்த்தேன்.
சரிங்க.
ஆமா, சம்பந்தமா ஐயாட்ட ஒரு கிளாரிபிகேஷன் பேசுறது, ஐயாட்ட அழைத்தேன், ஐயாட்ட பேசுறதுக்கு தான் ஐயா கூப்பிட்டேன்.
சரிங்க.
ஆமா, அந்த பதிவுல ஐயா சொல்லியிருக்கேன் அந்த தகவல்கள் அது ஆமா அப்படித்தானே ஐயா? அது அந்த செய்தி
100% நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு?
இல்ல இல்ல
100% நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு?
இல்ல இல்ல
100% நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு?
இல்ல இல்ல
100% நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு?
இல்ல. சோவும் ஒரு நம்ம இவரும் குருமூர்த்தி அவங்களுடைய இதுன்னு பேர்ல தான் அந்த அமைப்பை வந்து அவங்களுக்கு வழங்கினாங்க ஐயா. ஐயா சீபா ஆதித்தனார் ஐயா அவங்க.
தீபா ஆதித்தனாருக்கு கொடுத்தது ராஜாஜி.
சரி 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 சரி.
ராஜாஜி ஒரு திருடன், சீமானும் அடுத்த திருடன். இதுக்கு மேல என்ன சொல்ல சொல்றீங்க?
ஓஹோ.
பாத்துட்டீங்களா? இதுதான் அந்த பதில். இப்ப அவர் என்ன சொல்றாரு? எனக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, அது உண்மை, அது நடந்தது உண்மை அப்படின்னு ஆணித்தரமாக அவர் என்ன செய்கிறார், நிறுவுகிறார். ஆணித்தரமா சொல்லிட்டார், எஸ் அதான் உண்மை அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீங்க வந்து குருமூர்த்தியும் சோவும் இதை செஞ்சிருக்கவே மாட்டாங்க அப்படின்னு நம்புறதுக்கெல்லாம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருமூர்த்தி இப்ப சமீபத்துல பெரியாரை சீமான் கண்ணாபின்னான்னு பேசிய பிறகு இந்த ஆண்டு நடைபெற்ற துக்ளக் ஆண்டு விழாவில் சீமானை பாராட்டுகிறார், சீமானை வாழ்த்துகிறார். அப்போ குருமூர்த்தியினுடைய ஒரே எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா பெரியார், கலைஞர், அண்ணா, திராவிட இயக்கம் அப்படி வச்சுங்க. திராவிடம் என்ற அந்த சித்தாந்தமும் அதை இன்றைக்கும் உயிர்ப்போடு வைத்திருக்கக்கூடிய திமுகவும் பெரியார், அண்ணா, கலைஞரும் தான் குருமூர்த்தியினுடைய எதிரிகள். அப்ப இவர்களை பெரியார், அண்ணா, கலைஞரையும் திராவிடத்தையும் சீமான் கடுமையாக அட்டாக் பண்றாரு என்று சொல்லுகின்ற பொழுது குருமூர்த்தி சொல்லனா மகிழ்ச்சிக்குள்ளாகிறார். அப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க திராவிடத்தை விமர்சிப்பதற்கு, திமுகவை விமர்சிப்பதற்கு, பெரியாரை அடிப்பதற்கு திட்டமிட்டு நீங்கள் ஒரு கூலிப்படையை உருவாக்கியது போல சீமானை வளர்த்திருக்கிறீர்கள். நான் ஏன் சந்தேகப்படக்கூடாது?
அதான உண்மை, அதான நடந்திருக்கு. அப்ப ஒருத்தர் வந்து தெளிவா சொல்றாரு, ஆமா உண்மை, அது நடந்தது உண்மை அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்படி நான் இப்ப வர்றேன். ஒருவேளை இது பொய் அப்படின்னு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா 2019லயே அவரு வந்து தன்னுடைய முகநூலில் இதை எழுதிவிட்டார். யாரு? பாலசுப்ரமணியன் 2019லயே இதை எழுதியிருக்கிறாரு. இப்ப வரைக்கும் நீங்க ஏன் அதுக்கு வந்து இன்னைக்கு 2025ல இந்த பிரச்சனை வந்த பிறகுதான் நீங்க என்ன செய்றீங்க, அதுக்கு மறுப்பு சொல்றீங்க. ஏன் 2019லயே மறுப்பு சொல்ல, 2025ல மறுப்பு சொல்றீங்க? ஏன்னா இப்ப பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சு, பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சு. அதனால நீங்க பதறி போய் என்ன செய்றீங்க, மறுப்பு சொல்லுகிறீர்கள். இப்ப சங்கி என்றால் என் நண்பன் என்று சொல்லிவிட்டார் சீமான். வெளிப்படையா வந்துட்டாரு. மோடியை வெளிப்படையாக பாராட்டுகிறார், வானலாவ புகழ தொடங்கி விட்டார். ஜெயலலிதாவை வானலாவ புகழுகிறார். அவருடைய ஒற்றை எதிரி இப்ப யாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீங்க வந்து இஸ்லாமியர்களை தமிழர்கள் இல்லை என்று சொல்லுகிறார், ஆரியர்களை தமிழர்கள் என்று ஒத்துக்கொள்கிறார் சீமான். ஆரியர்களை தமிழர்கள் என்கிறார், இஸ்லாமியர்களை தமிழர்கள் இல்லை என்கிறார். அப்ப சீமான் யாருக்கானவர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. பிரதான எதிரியை விட்டு விட்டு அவர் எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு? அப்போ நீங்க எல்லோரும் இயக்குகிறீர்கள் என்பதுதான் பட்டவர்த்தனமான உண்மை. அதான் உண்மை. அதைத்தான் நேற்று என்னுடைய அந்த பேட்டி பார்க்காதவர்கள் தயவு செய்து பாருங்கள். ஜெர்மனியிலிருந்து திரு சபேசன் அவர்கள் அறிவு ஆர்ந்த ஒரு பேட்டிங்க. அவர் ஆதாரங்களோடு சொல்லுகிறார். என்ன சொல்றாரு தெரியுமா? பெரியார் இங்கே தீக்காவை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே திராவிடர் கழகம் ஈழத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுங்கிறார். ஈழத் தமிழர்கள் திராவிடர் கழகத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஈழத்துல ஒரு திராவிட முன்னேற்ற கழகமே இருந்திருக்கிறது. அப்ப அவங்க எல்லாம் யாரு? அவங்க எல்லாருமே தெலுங்கர்களா? சொல்லுங்களேன். எல்லாரும் தெலுங்கர்களும் ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? ஏன் இந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனமான மூடத்தனமான ஒரு வாதத்தை வைக்கிறார் சீமான்? பிரபாகரன் ஆரியத்தை எவ்வளவு எதிர்த்திருக்கிறார் என்று அந்த வீடியோவில் சபேசன் டேட்டோட குறிப்பிடுறாரு. எந்த நிகழ்வில் பிரபாகரன் ஆரியத்தை எதிர்த்தார், எந்த நிகழ்வில் பிரபாகரன் சனாதனத்தை எதிர்த்தார், டேட்டோட சொல்றார். அந்த பேட்டியை நீங்க தயவு செய்து பாருங்க. திரு சபேசன் அவர்களுடைய பேட்டி ரொம்ப முக்கியமான பேட்டி. அப்போ அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாரு அந்த பேட்டியில. என்ன சொல்றாரு? 2006 2007 காலகட்டத்தில் அங்கே சிங்கள அரசு, அரசுக்கு ஆதரவான பத்திரிகைகள் இவர்கள் எல்லோரும் பிரபாகரன் தாய்லாந்திலிருந்து ஆமையை இறக்குமதி செய்து ருசியான ஆமைக்கறி சாப்பிடுவார் என்றெல்லாம் கார்ட்டூன் போட்டு செய்தி போட்டு பிரபாகரனை ஒரு பெரிய உணவு பிரியர் போல 2006 2007 அங்கே ஊடகங்கள் கொச்சைப்படுத்தி இருக்கின்றன. அதையே அப்படியே 2009க்கு பிறகு சீமான் செய்கிறார்.
அந்த கப்பல் வந்து நடுக்கடலில் நிக்குது, அரிசி கப்பல். அந்த அரிசி கப்பலில் இருந்தவர்களை மீட்டு, மாலுமிகளை மீட்டு, கடல்ல இருந்தவர்களை காப்பாத்தி அவர்களை பத்திரமாக அனுப்பி வைத்திருக்கிறார்கள் போராளிகள் என்பது சபேசனுடைய வாதம். ஆனால் அன்றைக்கு இலங்கை அரசுக்கு ஆதரவான ஊடகங்கள் அந்த அரிசி கப்பலை கடத்திட்டு வந்துட்டாங்க, போராளிகள் கடற்கொள்ளையர்கள் என்பது போல செய்தியை பரப்பியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட சீமானும் அதே தான் சொல்றாரு, அரிசி கப்பலை நான் சுட்டோம், அரிசி கப்பலை எடுத்துட்டு வந்துட்டாரு பிரபாகரன் என்பது போன்ற வாதத்தை வைக்கிறாரு. அப்ப பிரபாகரன் ஒரு உணவு பிரியர் போல, ஒரு ஸ்மக்லர் போல சித்தரித்து இங்கே காட்டி இருப்பது யார்? சீமான். ஆனா அது தெரியாதபடி அதை செய்வார். நேக்கா செஞ்சு பிரபாகரனுக்கு ஆதரவா பேசுறது மாதிரியே, போராளிகளுக்கு ஆதரவா பேசுற மாதிரியே போராளிகளையும் போராளி குழுக்களையும் பெரும் போராட்டத்தையும் ஒன்றுமில்லாமல் செய்து விட்டார். இப்ப சமீபத்துல அண்ணாமலை லண்டனுக்கு போயிட்டு வந்தார். இப்ப நடந்த பொங்கல் விழாவில் பாஜகவினுடைய ஒரு முன்னணி தலைவர் கலந்து கொண்டார். லண்டன்ல நடந்த விழாவில். அங்கே அவர்கள் யாரை யாரையெல்லாம் சந்தித்தார்கள் உங்களுக்கு தெரியுமா? அதுல வந்து சீமானுக்கு ஆதரவானவர்கள் யாரெல்லாம் இருந்தார்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? முக்கியமான செய்தி அது. சீமானுக்கு ஆதரவாக இயங்கக்கூடிய பலர் லண்டனில் பாஜகவினரை சந்தித்திருக்கிறார்கள். சீமானுக்கு அங்கேருந்து ஃபண்டு எப்படி டிரான்ஸ்பர் பண்றது அப்படிங்கிற வரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய சீமான் ஆதரவாளர்கள் சிலர் கூடி பேசி அதற்கான சில முன்னெடுப்புகள் நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் பெருவாரியான ஈழத்தமிழர்கள் ஒரு சிலர் தான், ஒரு சிலர் அவங்க பெருவாரியான ஈழத்தமிழர்கள் சீமானை சீச்சி என்று ஒதுக்கிவிட்டார்கள். இவர் இவ்வளவு பெரிய துரோகியா என்று ஒதுக்கிவிட்டார்கள். ஒரு சிலர் அங்கேயும் பணத்திற்காக விலை போய் கொண்டிருக்கிறார்கள். எப்படி கருணா விலை போனாரோ, கருணா எப்படி வந்து துரோகியா மாதிரி காட்டி கொடுத்தாரோ, அந்த மாதிரி ஒரு சிலர் பணத்திற்காக இன்றைக்கு விலை போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் விரைவில் அம்பலப்பட்டு நிற்பார்கள் சீமானோடு சேர்த்து என்பதை உரக்கச் சொல்லி, எனவே இந்த ஆடியோ ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துது. இது ஒரு நாள் திடீர்னு நடந்த கூத்தல்ல, இது ரொம்ப திட்டமிட்டு நடந்த ஒன்று. திட்டமிட்டு திராவிடத்தை, பெரியாரை, திராவிட சித்தாந்தத்தை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சீமானை முன்கணித்து, சீமான்ட்ட பேச்சாற்றல் இருக்குது, அந்த பேச்சை வச்சு எப்படி வேணாலும் அப்பாவி மக்களை ஏமாற்ற முடியும் என்பதை உணர்ந்து ஆரியம் RSS சீமானை வளர்த்தெடுத்திருக்கிறது. நாம என்ன செய்ய போறோம்? உணர்ச்சி வயப்பட்டு இன்னும் இப்படியே இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அதன் பிறகு ஐயோ ஐயோன்னு அடிச்சு அழுது புலம்பி பயனில்லை. தமிழ்நாடு சேஃபா இருக்குது. மற்ற மாநிலங்களை விட, வட மாநிலங்களை விட தமிழ்நாடு வளர்ச்சியில் முன்னணியில் இருக்கிறது. அதெல்லாம் கெடுத்துறாதீங்க தயவு செய்து. உங்களுக்கு ஏதேனும் தனி மனித வெறுப்பு இருந்தா அதற்காக ஒட்டுமொத்தமாக திராவிட சித்தாந்தத்தின் மீது வெறுப்பை கக்கி ஒன்றுமில்லாமல் தமிழ்நாட்டை ஆக்கி விடாதீர்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.